கேட்கிறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. தெரியல, உங்களோட அன்புக்கு ரொம்ப நன்றி.
எல்லாருமே உங்களை சகாயசீலன், தட்டார்மடம் சகாயசீலன் அவங்கள காணோம் காணோம்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க. ஸோ அதை நேட்டிவ் பிளேஸை பற்றி சொல்லுங்களேன்.
அதாவது சொர்க்கமே என்றாலும் நம்ம ஊரை போல் வருமா? நான் இப்போவும் என்னோடய பேருக்கு முன்னாடி என்னோடய ஊரை தான் அடைமொழியாக நான் வச்சுருப்பேன். தட்டார்மடம் என்னோடய ஊர்.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் PGS Ananth. இன்றைக்கி யாரை நேர்காணல் பண்ண போகிறோம் அப்படின்னா தட்டார்மடம் சகாயசீலன். நிறைய பேர் இவங்களை எங் எங்கள் காணுமே அப்படின்னு நிறைய பேர் தேடினீங்க. ஸோ அவங்கள வச்சு ஒரு நேர்காணல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் இன்றைக்கி முடிவு பண்ணியிருக்கோம். எங்கள் டீம் சார்பாக PGS Ananth அந்த யூடியூப் சேனல் சார்பாக நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ அவங்கள நம்ம நேர்காணல் பண்ண போகிறோம். ஹாய்,
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
இறைவன் அருளால் நல்லா இருக்கேன்.
சரி, இன்றைக்கி என்ன நேர்காணல் பண்ண போகிறோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அதாவது என்ன நேர்காணல் தலைப்பு அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு தெரியல. ஆனால் என்ன காணும் அப்படின்னு நிறைய பேர் தேடுறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது கேட்குறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எனக்கும் அப்படிப்பட்ட தீவிர ஆதரவாளர்கள்லாம் இருக்காங்களா அப்படின்னு நினைக்கும்போது என்ன சொல்கிறதுனே தெரியல. உங்களோட அன்புக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.
சூப்பர். ஆமாம், எல்லாருமே உங்களை ச சகாயசீலன், தட்டார்மடம் சகாயசீலன் அவங்கள காணோம் காணோம்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க. ஸோ அதனால தான் அவங்களுக்காண்டி இந்த நேர்காணல் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். சரி, நம்ம இப்போ நேர்காணலுக்குள்ளே போகலாம். சரி, உங்களுடைய நேட்டிவ் பிளேஸ் என்ன? உங்களுடைய நீங்கள் உங்களுக்கு அந்த நேட்டிவ் பிளேஸை பற்றி சொல்லுங்களேன்.
அதாவது சொர்க்கமே என்றாலும் நம்ம ஊரை போல் வருமா அப்படிங்கிற ஒரு வரிகள் வந்து எனக்குள்ள ரொம்ப ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால தான் நான் இப்போவும் என்னோடய பேருக்கு முன்னாடி என்னோடய ஊரை தான் அடைமொழியாக நான் வச்சுருப்பேன். தட்டார்மடம் என்னோடய ஊர். இது வந்து சாத்தான்குளம் தாலுகா, தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது. அதனால தான் தட்டார்மடம் சகாயசீலன் அப்படிங்கிறத வச்சுருக்கேன். பிறந்து வளர்ந்ததுலேருந்து எல்லாமே தட்டார்மடம் தான். இப்போ இருக்கிறதும் தட்டார்மடம் தான்.
சரி சரி, சூப்பர். அதாவது நம்ம கேட்டது நேட்டிவ் பிளேஸ் மட்டும் தான் நம்ம கேட்டோம். ஆனால் அவங்க எக்ஸ்பிளைனோட சொன்னது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அது எல்லாருக்கும் ஒரு உண்மை தான். நம்ம ஊர் தான் என்றைக்குமே சொர்க்கம். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். நம்ம எவ்வளோ பெரிய சிட்டியில் இருந்தாலும் நம்ம ஊர் கிராமத்தில் வாழ்கிறது மிகப்பெரிய ஒரு சொர்க்கம். ஸோ அதை அவங்க ஒரு அழகாக ஒரு வரிகளில் அவங்க எடுத்து வச்சுருக்காங்க. அது சூப்பர். சரி, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க? இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? என்ன ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அதை பற்றி சொல்லுங்கள்.
நான் வந்து பட்டப்படிப்பு முடிச்சிருக்கேன். இளங்கலை வணிக செயலாட்சியல் பிபிஏ முடிச்சிருக்கிறேன். இப்போ மேற்கொண்டு படிச்சுட்டு இருக்கிறேன்.
மற்றபடி இப்போ ஊரில் வந்து சொந்தமாக தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா வந்து ஓரளவு எல்லாருமே படித்து முடித்த உடனே சொன்னது அது தான், ஊர்லேயேவா இருக்க, வெளியே ஏதாவது போய் ஒரு கம்பெனியில் வேலை பார் அப்படிம்பாங்க. ஆனால் எந்த கம்பெனின்னு சொல்ல மாட்டாங்க. கம்பெனியில் போய் வெளியே வேலை பார் அப்படிம்பாங்க. ஆனால் எந்த கம்பெனின்னு சொல்ல மாட்டாங்க. எந்த ஒரு இந்த இடத்துல ஒரு வேலை இருக்குது அந்த மாதிரியான தகவல் எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. இன்னொன்று அதெல்லாம் தாண்டி என்னோடய அப்பா, என்னோடய தாத்தா எல்லாருமே சொந்த ஊரில் இருந்து தான் குடும்பத்தை நடத்துனாங்க. இன்ன வரைக்கும் எல்லாரையுமே நல்லா தான் வச்சுருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்மளும் இந்த ஊரில் தான் சொந்தமாக தொழில் பண்ணணும் அப்படிங்கிறதுனால சொந்தமான தொழில்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை தாண்டி பொது சேவைகள் ஓரளவு நம்ம இருக்கிற பகுதியை நம்ம வந்து எந்தளவுக்கு முன்னேற்றணும் அப்படின்னு. ஏன்னா இன்றைக்கி நம்ம படிச்சிருக்கிறோம். அதாவது இப்போ அந்த ப கல்விக்கு நான் கற்ற கல்விக்கு ஏற்றாற்போல் நான் வாழணும். என்னோடய சமுதாயம், நான் இன்றைக்கி வாழும் என்னுடைய சுற்றியுள்ள இடம் எல்லாமே நல்லபடியாக ஒரு முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக அதற்கான பொதுநலப் பணிகளையும் நான் செஞ்சுட்டு வரேன்.
சூப்பர். அதாவது அவங்க சொன்னது எப்படின்னா, அவங்க பிபிஏ அவங்க பிபிஏ படிச்சிருக்காங்க. ஆனால் அவங்களுடைய இதுனா பொது சேவை. இனியும் இந்த இந்த காலத்தில் இளைஞர்கள் எல்லாருமே என்ன செய்வாங்க, நம்ம படிச்சிட்டோம், ஏதாவது ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணணும், ஏதாவது ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணி நம்மளுடைய வீட்டிற்கு குறைந்த அளவு ஒரு பணத்தை நம்ம அனுப்புனா போதும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அதில் ஒரு சிலர் என்ன நினைக்கிறாங்க, நம்ம படித்ததோட அதிகமாக நம்ம என்ன நிறைய விஷயங்களை கற்றுக்கிடணும் அப்படின்னு சொல்லி அந்த கேட்டகரியில் உள்ள ஒரு பர்சன் தான் நம்ம தட்டார்மடம் சகாய சீலன். எல்லாருமே நீங்கள் கேட்டுகிட்டு இருந்தீங்க, அவங்க என்ன பண்ணுறாங்க, என்ன ஒர்க், நம் நிறைய ஒர்க், அதாவது ஒரு பத்து பேர் கேட்டாலும் ஒருத்தர் கேட்டாலும் கேட்டது கேட்டது தான். அந்த மாதிரி சொன்ன கேட்டதுனால இந்த கொஷின் கேட்டேன். ஸோ அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க, அவங்களுடைய சேவை பொது சேவை தான். சரி.